Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கடக ராசி. இந்த கடக ராசியில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறைகள், அவங்களுக்கு வந்து இந்த ராசியில் இந்த வருடம் என்னென்ன நல்ல பலன்கள் கெடுபலன்கள் அமையப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் காண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த கடக ராசியில் வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள்லாம் கவர் ஆகுது. இந்த கடக ராசியில் பிறந்தவர்கள் வந்து உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்களாகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த கடக ராசியில் பிறந்தவங்க வந்து எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகி எதையும் எளிதில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ ஒருத்தவங்க கூட பழகுறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தீவிரமாக ஆலோசித்து செயல்படும் இவர்கள் துணிந்த பின் துயரமில்லை என்ற சொல்லிற்கேற்ப நண்டுப்பிடி போட்டு காரியத்தை கச்சிதமாக செய்து முடிப்பவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி தான் அந்த கடக ராசிக்காரர்கள் வந்து யோசிப்பாங்க. கடக ராசிக்காரங்க ஒரு செயலை செய்து முடிக்கணும்னு இறங்கிட்டாங்கன்னா அதனால் இவங்களை நம்பி எந்த ஒரு பெரிய காரியத்தையும் உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி அதை நல்லா சூப்பராக முடிக்கிற அளவுக்கு திறமை கொண்டவங்கிறதுனால இவங்களுக்கு வந்து வேலையிலையும் சரி எந்த இதுலேயும் சரி இவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பை வந்து இவங்களை நம்பி ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம். சூப்பராக உங்களுக்கு வந்து முடிச்சு தருவாங்க. இவங்களுக்கு வந்து இரக்க குணம் ஜாஸ்தியாக இருக்கும். யாருக்குனாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. யார் என்ன ஹெல்ப்னாலும் கேட்டாலும் எந்த நேரம்னாலும் நேரங்காலம் பார்க்காம உதவுவாங்க. ஆனால் வந்து இவ்வளோ இரக்க குணம் உள்ள இவங்க வந்து எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசிட்டோன்னா அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. ஒரு சின்ன விஷயத்துக்கும் டக்குன்னு இவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க. இவங்க வந்து எதனாலும் ஒரு விஷயத்த வந்து இப்போ ஒரு பின்னாடி நடக்கிற விஷயத்த முன்னாடியே யோசித்து நம்ம இதை செஞ்சால் இப்படி நடக்குமோ, இதெல்லாம் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசித்து செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களிடத்துல வந்து கற்பனை திறன் மிகுந்து காணப்படும். இந்த கடக ராசிக்காரர்கள்ட்ட வந்து கற்பனை திறன் ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சி இவங்களே வந்து முன்கூட்டியே ஒரு விஷயம் இப்போ ஏதாவது ஒரு எங்கேயாவது போக போகிறோம் அப்படின்னா அவங்க அதுக்காக அதை நினச்சி ரொம்ப யோசிச்சுட்டே திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமும் ஒரு விஷயம் நடக்க போகிற விஷயத்த நினச்சி இவங்களே மனசளவில் ரொம்பவே கற்பனை பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவர்களிடம் பழகுவது கடினம் என்றாலும் பழகிய பின் இவங்ககிட்ட இருந்து யாராலையும் பிரிய முடியாது. இவங்களை ஒருத்தங்க லவ் பண்ணுறாங்கனாலும் சரி, இல்லைனா இவங்க ஒருத்தங்கிட்ட இவங்களும் ஒருத்தவங்களும் நட்பாக பழகுறாங்கனாலும் சரி, இவங்கள்ட்டேருந்து பிரிய நினச்சாலும் பிரிய முடியாது. அவ்வளோக்குள்ள பாசக்காரர்களாக இருப்பாங்க. இந்த கடக ராசிக்காரர்கள் வந்து இவங்ககிட்ட பழகிட்டாங்கன்னா ஒருத்தவங்க இவங்கள விட்டு பிரிஞ்சு போக முடியாது. அப்படி போயிட்டாங்கனாலும் அதுக்கப்புறம் இவங்க சேர்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா வித உதவியும் செய்வாங்க. இவங்களை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக இவங்க வந்து உயிரையும் கொடுக்குற அளவுக்கு பாசக்காரர்கள். கடக ராசி நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு சிறந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திகழும். இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு வந்து ரொம்பவே நல்ல ஆண்டாக திகழும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த பழைய கசப்பான அனுபவங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து முடிவு கட்டும். நிறைய பேர் வந்து காதல் தோல்வியில் இருந்திருக்கலாம், கல்யாணம் வந்து நடக்காமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். இந்த 2024வது வருஷம் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே அள்ளி தரப்போகுது. உங்களுக்குள்ள கசப்பான அனுபவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய நல்ல வருடமாக இந்த 2024 உங்களுக்கு இருக்க போகின்றது. ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை வந்து உங்களுக்கு தன்னாலே வந்து சேரும். தொழில் வந்து விருத்தி அடையும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் வந்து நல்லா நிறைய வாகனங்கள் சேர்க்கக்கூடிய உங்களுக்கு வந்து வாகனங்கள் சேர்க்கக்கூடிய லாபகரமான வருடம் இது. மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்துச்சுன்னா அந்த வருஷத்தில் வந்து அதெல்லாம் உங்களுக்கு குறையும். உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சுறுசுறுப்பு வந்து காணப்படும். அதனால் நீங்கள் வந்து தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். கொடுத்த பணம் வசூலாகும். நீங்கள் வந்து யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து தன்னாலே சேரும். நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. கடன் சுமைகள் சிறுக சிறுக குறையும். உங்களுக்கு வந்து இருந்து வந்த கடன்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வந்துடுவீங்க. புது வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. புதுசாக நிலங்கள் வாங்கக்கூடிய, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து கண்டிப்பாக இருக்கின்றது. சிலருக்கு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் கூட உருவாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த வருடத்தில் கண்டிப்பாக உண்டாகும். வெளிநாடு சார்ந்த தொழில்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை தரும். அதனால் நீங்கள் வந்து இறங்கி விளையாடலாம். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருத்துவ தொழில்கள் வந்து இந்த கடக ராசியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தொழில் வந்து மேம்படும். மே மாதம் 1ஆம் தேதி வரை குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து சீரான வருமானத்தை தந்திருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இதனால் தொழில் விருத்தி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கூடும். புதிய தொழில்கள் மூலமாக நல்ல லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி அமையும். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். சிலருக்கு வந்து புது வீடு கட்டும் யோகம் கூட உண்டாகும். இப்போ நீங்கள் லோனுக்காக வீடு கட்டுறோம், ஒரு கார் வாங்க போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், லோனுக்காக அலைஞ்சிங்கன்னா நீங்கள் லோன் அலைய வேண்டியிருக்காது. உங்களுக்கு ஈஸியாகவே லோன் கிடச்சிரும். அந்தளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. கடக ராசி அன்பர்களே, பிரிந்த குடும்ப உறவுகள் ஒன்று சேர்வார்கள். உங்கள் குடும்பத்தில் யார் கூட அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பின்னு ஏதாவது சண்டை, ஏதாவது சச்சரவு இருந்துச்சுன்னா பிரிந்த குடும்பம் வந்து இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்வீர்கள். கணவன் மனைவிகள் வந்து அந்யோன்யம் வந்து ரொம்பவே கூடும். இந்த வருஷத்தில் கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் மறைந்து இன்னும் அந்யோன்யமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து இருப்பீங்க. வருங்கால திட்டங்களை வந்து நீங்கள் முன்கூட்டியே வகுப்பீர்கள்.
கடக ராசி என்பவர்களே, உடற்பயிற்சி செய்து தனது உடல் எடையை சரியாக வைத்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட உடம்பு வந்து போட விடாமல் ஃபிட்டாக இருப்பாங்க இந்த கடக ராசிக்காரர்கள். இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள்லாம் சரியாகி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் மன பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கொஞ்சம் மிகுந்த கவனத்துடன் நீங்கள் இருக்கணும். யாருக்கும் வந்து நீங்களாவே முன் வந்து ஜாமீன் கையெழுத்து வந்து யாருக்கும் போடாதீங்க. பங்காளிகளுக்குள் நிலத்தகராறு வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றும் சகோதரர்களுக்குள் மனஸ்தாபங்கள் வரக்கூடும். இப்போ ஒரு சொத்து பிரிக்காங்க, அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நீங்கள் எதுவுமே வாயை திறந்து நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். நிலத்தகராறுகள் கண்டிப்பாக வரும். உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும். மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்பவே விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா எந்த பாதிப்புகளுமே நிகழாது. நீங்கள் வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வருடம். ஆனால் வந்து நீங்கள் யாருக்கும் முன் வந்து ஒருத்தங்களுக்கு கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சற்று கவனம் தேவை. குடும்பத்தில் வந்து சகோதரர்களுக்குள் மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா எந்த இழப்புமே உங்களுக்கு ஏற்படாது. யாரையும் முடிந்த அளவுக்கு பகைத்து கொள்ளாதீர்கள். கடக ராசி அன்பர்களே, யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். 9ஆம் இடமான தந்தை ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தந்தை மகன் உறவுக்குள் தேவையற்ற மனஸ்தாபங்களும் மனக்கசப்புகளும் இன்னும் கூடவே வரும். இது வரைக்கும் உங்கள் தந்தை மகன் உறவு நல்லா இருந்துட்டு வந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து மனஸ்தாபங்கள் கொஞ்சம் கூடும். ஏற்கனவே பிரச்சனையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாகவே அதே மாதிரியே போகும். மனக்கசப்புகளும் அதனால் வரக்கூடும். அந்நிய மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது வந்து கடகராசி அன்பர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரர்களும் வேறு மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உதவி செய்கிறேன் என்று வந்து நம்மகிட்ட வந்து நாவே உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேர் வழிகிட்டையுமே மாட்டிக்கிடாதீங்க. வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக காணப்படும். இவ்வருடம் பணியிடை மாற்றங்கள் எதுவும் செய்யாதீர்கள். அதனால் இந்த வருஷம் வந்து பணி வந்து நீங்கள் எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம். பார்க்குற வேலையே கண்ணும் கருத்துமாக கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கடக ராசி பெண்களே, ஆண்டு முற்பாதியை விட பிற்பாதி உங்களுக்கு சிறப்பாக அமையும். திருமண சுபகாரியங்கள் நிகழும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களே, இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல வருடமாக இருக்க போகிறது. இந்த 2024வது வருடம் வந்து முதல் 6 மாதங்களை விட அடுத்த 6 மாதங்கள் ரொம்பவே மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. திருமண சுபகாரியங்கள், திருமணமாகாமல் தடைபட்டு கொண்டிருக்கிற பெண்களுக்கு திருமணங்கள் நிகழும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிட்டும். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து பதவி உயரும், சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிட்டும். பிரிந்த உறவுகள், அதாவது கணவன் மனைவியோ குடும்பத்துக்குள்ளேயோ பிரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேர்வீர்கள். உத்தியோகஸ்தர்களே, கடக ராசி உத்தியோகஸ்தர்களே, நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். ஏதாவது வேலையை பெண்டிங்கில் போட்டிருந்தீங்கன்னா அந்த வருஷம் வந்து நீங்கள் சீக்கிரமாக முடிச்சு ரொம்ப நல்ல பேர் வாங்குவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து பாராட்டுகள் மேலதிகாரிகளிடத்திலிருந்து கிடைக்கும். உங்களுக்கு விரும்பப்பட்ட ஊர்களுக்கு நீங்கள் வந்து பணியிடை மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு மாற்றி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இதனால் மனமகிழ்ச்சி வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடக ராசி என்பர்களே, உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு அவசியம்.
மாணவர்களே, கடக ராசி மாணவர்களே, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறும் காலம் இது. விரும்பிய கல்லூரிகளில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இடம் கிடைக்கும். கடக ராசிக்கு ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்குங்க. அதனால் வந்து விரும்பிய கல்லூரிகளில் பசங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். ஞாபக சக்தி அதிகமாக உங்கள்கிட்ட வந்து காணப்படும். நண்பர்களுடன் கொஞ்சம் கவனமாக பழகுங்க. உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நல்ல கடகராசி அன்பர்களே, நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து சுமாராக படிக்கிறவங்களா இருந்தால் கூட நல்ல மதிப்பெண்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் நினச்ச காலேஜ் ஸ்கூலில் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். நண்பர்களுடன் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுனீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.